பாட்டியின் வீடு பகுதி இரண்டு.
நாட்கள் வெகு விரைவாக கடந்தது. பாட்டி தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கும் போதெல்லாம் மோனிஷா வெளியே சென்று தன் சகோதரர்களுடன் விளையாடுவாள். பாட்டியை மகிழ்ச்சிப்படுத்த லட்டு, குலாப் ஜாமுன் இவற்றையெல்லாம் செய்ய கற்றுக்கொண்டாள். எல்லோருக்கும் முன்னால் உணவுகளை சுவை பார்ப்பதனால் சமையல் அறையும் அவளுக்கு பிடித்திருந்தது. அந்த பெரிய விருந்திற்கான நாள் வந்தது. பாட்டி வீட்டிற்குள் வேலையில் மூழ்கியிருந்தார். தாத்தா வெளியே கூடைப்பந்து விளையாட்டிற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தார். அவர், இதற்கு மகாதேவன் கோப்பை என்று பெயர் வைத்திருக்கிறேன் என்றார். இரண்டு அணிகளில் ஒரு அணியில் நம் வீட்டு பிள்ளைகளும் இன்னொரு அணியில் மற்ற பிள்ளைகளும் இடம்பெறுவர் என்றும் கூறினார். மோனிஷா அந்த போட்டியில் வீட்டு அணி சார்பாக விளையாட விரும்பினாள். ஆனால் அது இயலாத காரியம் என்று உணர்ந்து அமைதியாய் தன் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாள். சிறிது நேரத்தில் அனைத்து விருந்தினர்களும் வந்தனர். சிறியவர்கள், இளையவர்கள் மற்றும் பெரியவர்கள் என அனைவரும் வந்தனர். அவர்களுக்கு குளிர்பானங்களை அளித்து மோனிஷா உபசரித்தாள். பின்பு அனைவரும் போட்டியை பார்க்க வெளியே சென்றனர். பாதி நேரம் விளையாடிய பிறகு வீட்டு அணியை சேர்ந்தவர்கள் மிகவும் களைப்படைந்து சரியாக விளையாடவில்லை. அதனால் அந்த அணி மிகவும் பின்தங்கியது. மோனிஷா தனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் எப்படி இருக்கும் என்று நினைத்து கொண்டே உட்கார்ந்திருந்தாள். ஆனால் அவள் பாட்டி அவளை பார்த்து கையசைத்து உணவு பலகாரங்களை எடுத்து வர அழைத்தார். அந்த நேரம் போட்டியில் இடைவெளி விடப்பட்டது. முகுல் மூச்சு வாங்கியபடியே ஓடி வந்து மோனிஷாவிடம், எனக்கு பதில் நீ விளையாடு, நீ நன்றாக விளையாடுவாய் என்றான். உடனே பாட்டி,
என்ன சொல்கிறாய்? அவள் ஆண் பிள்ளைகளுடன் விளையாட முடியாது. அவள் எனக்கு உதவி செய்ய வேண்டும்
என்று மிகவும் கோபமாக கூறினார். முகுல்தான் பாட்டிக்கு உதவி செய்வதாக கூறி மோனிஷாவை விளையாட போகும்படி வழி செய்தான். உடனே மோனிஷா தனக்கு கிடைத்த வாய்ப்பினால் மகிழ்ச்சியடைந்து ஓடிப்போனாள். தாத்தா அதனை கண்டு பேச முற்பட்டார். ஆனால் எதுவும் கூறவில்லை. எதிர் அணியை சேர்ந்தவர்கள் மோனிஷாவை கைதட்டி வரவேற்றனர். அதில் ஒருவன், எங்களை குறித்து எச்சரிக்கையாய் இரு என்று சத்தமாக சுத்தினான். மோனிஷா
நிச்சயமாக
என்று பதில் கூறினாலும் அதனை பொருட்படுத்தவில்லை. மோனிஷா மிகச் சிறப்பாக விளையாடி தன் அணிக்காக மதிப்பெண்களை பெற்றாள். எதிர் அணியினரின் கேலிப் பேச்சுக்களை அவள் பொருட்படுத்தவில்லை. தாத்தாவும் முகுலும் அவளை உற்சாகப்படுத்திக் கொண்டிருப்பதையும் அவள் கவனிக்கவில்லை. தன் முழு கவனத்தையும் விளையாட்டில் கடைசி வரை செலுத்தினாள். போட்டி முடிந்தவுடன் அவள் தன் தாத்தாவின் மடியில் உட்கார்ந்தாள். அங்கு இருந்த அனைவரும் கைதட்டியும் சத்தமாக கூச்சலிட்டும் அவளை பாராட்டினர். பின்பு தாத்தா மோனிஷாவை பார்த்து, இனி ஒருபோதும் நீ வீட்டிற்குள் முடங்கி இருக்கக்கூடாது. வெளியே வந்து மற்றவர்களோடு விளையாட வேண்டும். எவ்வளவு திறமையாக விளையாடினாய்.
என்று கூறினார். மேலும் அவர் அங்கு ஆச்சரியத்தால் உறைந்து போய் அமர்ந்திருந்த பாட்டியை பார்த்தவாறே, மோனிஷா, நீ ஒரு நட்சத்திர வீராங்கனையாக வருவாய்.
இனி மகாதேவன் அணியில் வெறும் ஆண் பிள்ளைகள் மட்டும் அல்ல, பெண்களும் இருப்பர்.
என்று கூறினார். பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளைப் போல திறமையில் சமமானவர்கள். அவர்களிடையே பாகுபாடு இல்லை.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை பார்த்ததற்காக நன்றி.